கடகராசி. எத்தனை முறை உங்கள் சந்தோஷங்கள் பறிக்கப்பட்டாலும் பூத்து கொண்டே இருக்கும் தங்களது பூக்களைப் போல நாம் நாமும் இருந்தால் வெற்றி நிச்சயம். எத்தனை முறை உங்கள் சந்தோஷங்கள் பறிக்கப்பட்டுக்கிட்டே இருக்கும். எத்தனை ஏழ்ற என்ன பாடுபட்டீங்க, என்ன கஷ்டப்பட்டீங்க, என்ன துன்பப்பட்டீங்க, என்ன துயரப்பட்டீங்க, ஏக்கமான சூடு சொரணை எல்லாத்தையும் இன்னமும் எங்களுக்கு கடகராசிக்கு ஐயா நீங்க சொல்றது இன்னும் அப்படித்தான் இருக்குது, இன்னமும் அப்படித்தான் இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க. கடகராசி நேயர்களுக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல ஆத்மார்த்தமான நேரம் வந்து கொண்டே இருக்கின்றது. உங்க ஜனன ஜாதகத்தை எடுத்துக்கொண்டு இந்த மாசத்துல ஒண்ணு எட்டுல இருந்து முப்பத்தொன்னு ஆகஸ்ட் மாதத்துல நிச்சயமாக உங்க வீட்டுக்கு குரு பயணிக்க வருகிறார். உங்களோட வீட்டுக்கு குரு பயணிக்க வர உங்க யோகாதிபதி மூணுல இருக்கிறார். மூணுல இருந்தாலும் மூணுல வலுத்து போயிருக்கிறார், தைரியத்தோட இருக்கிறார். கன்னி செவ்வாய் மிக கவனமாக இருக்கணும். கன்னி செவ்வாய் மிக கவனமா இருக்கக்கூடிய நேரங்கள். சாரகதி நல்லா இருக்குது, அதே சாரம் கொடுத்தவன் எப்படி இருக்கான்னு சொல்லி பாருங்க. அதே சமயத்துல கண்டிப்பாக உங்களுடைய கடகத்திற்கு எட்டாம் இடம் ராகு. எட்டாம் இடத்துல ராகு கெட்டவன் கெட்டில் கெட்டிடு ராஜயோகம். ராகு இருக்குது, பெட்டர் தான். குடும்பத்துல குழப்பம், குடும்பத்துல பிரச்சனை, குடும்பத்துல கவனம், குழந்தைகள்ல ப அன்பு பரிமாறிக்கொள்வதில் தவறுதல், குடும்பத்துல அன்பை பரிமாறிக்கொள்வதில் தவறுதல், இது எல்லாத்தையும் இந்த நெகட்டிவ் எல்லாம் முடிச்சுட்டு வந்துட்டீங்கன்னா கடகராசிக்கு இனிமேல் வரக்கூடிய காலங்கள் கொஞ்சம் நல்ல வழியை, ஒரு செடி வளர்வதற்கு நல்ல துளிர், அந்த துளிர் விடுவதை நீர் ஊற்ற ஊற்ற அந்த துளிர் விடுவதை நாம் பார்க்கின்றோம் இல்லையா? அதே போல கடகத்திற்கு மிக சுபிட்சமான நேரம், வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய நேரம், development times, development O and M, operation and maintenance O and M இப்பதான் உங்களுக்கு எல்லா மெயின்டெனன்ஸ் இப்பதான் வருது, எல்லா டெவலப்மெண்ட் இப்பதான் வருது. என்ன தொழில் உங்களுக்கு வேண்டிய தொழில்? முத்து சம்பந்தப்பட்டது, வெள்ளை சம்பந்தப்பட்டது, பூக்கள் சம்பந்தப்பட்டது, நாட்டு மருந்துகள் சம்பந்தப்பட்டது, நாட்டு மருந்து சம்பந்தப்பட்டது, சித்த டாக்டர் சம்பந்தப்பட்டது, ஹோமியோபதி சம்பந்தப்பட்டது, கடல் சம்பந்தப்பட்டது, நீர் சம்பந்தப்பட்ட அனைத்து தொழிலும் ஆடி மாசம் உங்க வீட்டுலதான் பிறக்குது. ஆடி ஆடி காற்றில் அம்மை பிறக்கும். ஆடி செவ்வாய் தேடி குழி, அரைத்த மஞ்சளை தேய்த்து குழி, ஆடி வெள்ளி ஆடி செவ்வாய் எல்லாமே கடகம். அப்படி இருக்கும்போது நிச்சயமாக உங்களுக்கு இந்த மாசம் ஒரு நல்ல சுபிட்சத்தை கொடுக்கும், வளர்ச்சியை கொடுக்கும். அதுல மாற்று கருத்தார். கூடுமானவரை ஆடி மாசத்துல உங்களுக்கு தசாபத்தியை பார்த்துக்கோங்க. ஏழரை சனி எல்லா ஏழரை அஷ்டமத்து சனி முடிஞ்சு இப்ப சிம்மத்துக்கு வந்துருச்சு. உங்க தசாபத்தியை பார்த்துட்டு கொஞ்சம் கவனமா இருங்க, போக்குவரத்துல கவனமா இருங்க.
நிச்சயமாக ஒரு நல்ல வாழ்க்கை உங்களுக்கு அமையும். கடகராசி நேயர்களுக்கு அம்மன் வழிபாடு கொஞ்சம் நல்லா பண்ணுங்க. அம்மன் வழிபாடு கடகத்துல கூட வடக்கு முகமுள்ள அம்மன் வழிபாடு நல்லா பண்ணுங்க. வடக்கு முகமுள்ள அம்மன் வழிபாடு கொஞ்சம் நல்லா பண்ணுங்க. அதே சமயத்துல அம்மனுக்கு வளையல், தாம்பூலங்கள், அந்த துணிமணிகள் திருமணம் ஆகாதவங்களுக்கு கொடுங்க, குழந்தை பாக்கியில் அவங்களுக்கு கொடுங்க, குழந்தைகளுக்கு பைய எடுத்து கொடுங்க, புக்ஸ் கொடுங்க, இதெல்லாம் கொடுத்துட்டு வாங்க. இதெல்லாம் கொடுத்துட்டு வந்தா கண்டிப்பாக இந்த மாசம் ஒரு சுபிட்சத்தை கொடுக்கும். இந்த மாசம் ஒரு சுபிட்சத்தை கொடுக்குங்கள மாற்றுக்கிறது அல்ல.